வணக்கம் மக்களே, இன்றைக்கி பீச்சுக்கு ஃபிஷிங் பண்ண வந்திருக்கிறேன். இப்போ ராடு, ரீலு, விசிறி வலை எல்லாம் கொண்டு வந்துருக்கிறேன். ஆனால் இங்கே வந்தால் நிறைய ஜெல்லி ஃபிஷ் வருது. இதுக்கு முன்னாடி நான் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஜெல்லி ஃபிஷ் காமிச்சிருப்பேன். அது மாதிரி அன்றைக்கும் நிறைய வந்துச்சு, இன்றைக்கும் நிறைய இருக்குது ஜெ ஜெல்லி ஃபிஷ்ஷு. ஸோ ஜெல்லி ஃபிஷ் இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம் தான் மீன் பிடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம தண்ணியில் இறங்கி இப்போ போகும்போது கால்லெல்லாம் ஊற்றிடும், பயங்கரமாக அரிக்கும். அது மாதிரி நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டு தான் பரவாயில்ல, நிறைய இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து ராட் அண்ட் ரீலில் தான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது அது அதுக்கப்புறமா விசிறி வலையை கொஞ்சம் ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி பீச்சுக்கு ஃபிஷிங் பண்ண வந்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு காஸ்ட்டு சூரிய வெளிச்சம் கிளார் அடிக்குது. இப்போ பாப்பர் தான் அதெல்லாம் எப்படி வந்து பாரு. ரெண்டாவது காஸ்ட். காற்றே இல்லை சுத்தமாக, அலையும் நல்லா இருக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் தேட தெரியணும், கொஞ்சம் லேசாக கலங்கலாக இருக்குது. ஒரு மடவை ஃபவுலு காய் வந்திருக்குது. நான் ஷிட் ரிலீஸ் ஆயிடுச்சா? வேணா என்ன இருக்குது? என்ன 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 வாலே துண்டாயிடுச்சு. அது வலிச்ச வழியில் நல்ல சைஸான மடவை. இது எப்படி எடுக்கிறது இப்போ? கையில் தூண்டி இது வச்சுன்னு இல்லை, ஏற்கனவே வேணால் வெட்டிக்கிட்டு விட்டானா, இல்லை இதில் தான் மாட்டி இது மாதிரி ஆயிடுச்சா? இது மாதிரிலாம் ஆகாதே, மீன் கடிச்சிருக்குது இப்போது. ஏ இந்த முள் தான் அப்படியா வலிச்ச வலிக்கு இந்த முள் இப்படி ஆகாதே. முள் மாட்டினோட இந்த அளவுக்குலாம் கிழிஞ்சிடும். அது இந்த இந்த மாதிரிலாம் கிழியாது சதை. ஏதோ மீன் கடிச்சிருக்குது, கடிச்சு விட்டுருக்குது வேறு. இப்போ போட்டனால தான் நம்ம சிக்கிட்டே இருக்குது. சரி, ஊக்கம் எடுப்போம் முதல்ல. ஏன்னா இதில் மாட்டி இந்த அளவுக்குலாம் வரதுக்குலாம் வாய்ப்பு நல்லா உள்ளே போய் சிக்கிறாரு. நல்லா உள்ளே போய் சிக்கிச்சு.
கடல் அலையில் சுத்தமாக மீனே வரல. அதனால் அலை இல்லாத பக்கமாக அந்த கல்லுங்க கொட்டி வச்சுருக்க பக்கம் வந்திருக்கேன் மீன் பிடிக்கலாம் அப்படின்னு. கடலில் சில நேரங்களில் இது மாதிரி தான் ரொம்ப உங்களை வெறுப்பாக்கிடும். நீங்கள் மீன் பிடிக்க முடியாது, ஒரு மீன் கூட வராது. கடலில் நிறைய வலை போட்டாலும் ஒரு மீன் கூட வராது. ஆனால் சில நேரங்களில் நம்மளை பிடிக்க முடியாத அளவுக்கு மீன் இருக்கும். ஒன்று எவ்வளோ பிடிக்க முடியும் நம்மளை போதும்டா சாமி இதுக்கு மேலே பிடிக்க முடியாது அப்படின்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு மீன் மாட்டோம் சில நேரங்களில். அதுதான் கடல். எல்லோரும் நான் நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் கடலில் உங்க கூட வந்து மீன் பிடிக்கலாமா அப்படின்னு. சில நேரங்களில் நீங்கள் ரொம்ப வெறுப்பாயிடுங்க. கடலில் மீன் பிடிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை வேலை இல்லை. அந்த அலையே உங்களை கொஞ்சம் பயமுறுத்திடும். வலை போட்டு இழுக்க முடியாது. இழுக்கும் போது அலை உங்கள் உங்கள் வலையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சாதாரண ஏரி குளங்களில் பிடிக்கிற மாதிரி கடலில் பிடிக்கிறது இல்லை. ஸோ இந்த வலையில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து பில்ச்சட்டை அப்படின்னு சொல்கிற மீன் தான் வந்துச்சு. ஒரு அஞ்சாறு மீன் வந்துச்சு. இது வந்து இது மற்ற ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரில. எங்கள் ஊரில் இது வந்து பில்ச்சட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப விஷம். இது ஒரு முள் குத்துச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இல்லை மூணு மணி நேரம் உங்கள் விரல் அப்படியே மரத்து போயிடும், பயங்கரமாக வலிக்கும். உங்கள் ஷோல்டர் விரலில் குத்துச்சுன்னா ஷோல்டர் வலிக்கும் வலிக்கும் வலிக்கும். அந்த மாதிரி ரொம்ப மோசமான மீன் இது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மீன். ஒரு மடவை வந்துருக்குது, ஒரு ஊடா மீன் வந்துருக்குது. ஒரு ஊடா தக தகன்னு மின்னுது அப்படி வெளி வெளிச்சத்தில். எல்லா நேரங்கள்லையும் எல்லா வலையிலுமே மீன் மாட்டிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு வலையில் மீன் மாட்டுறதுக்கு நான் குறைஞ்சபட்சம் நாலஞ்சு வலை போட்டிருப்பேன். சில வலையில் மீன் வந்துடும், சில வலையில் மீன் வராது. நம்ம கேமரா ஆனில் இருக்கும்போது மீனே வராது. கேமரா ஆஃப் பண்ணி சரி மீன் மாட்டலையே அப்படின்னு கேமரா ஆஃப் பண்ணி வச்சுட்டோம்னா அப்போ தான் மீன் வரும். பொதுவாக நாங்கள் ஏரி குளங்களில் மீன் பிடிக்க போகும்போது எந்த இடத்துல மீன் இருக்கும் அப்படின்னு சில இடங்கள்ல வந்து மீன் ஆக்டிவிட்டி நிறைய இருக்கும். சில லுக்கான இடங்க, சில ஆழமான இடங்க, இது மாதிரி கெஸ் பண்ணி போய் வலையை வீசுவோம். அந்த இடத்துல மீன் கண்டிப்பாக இருக்கும், மீன் பிடிப்போம். கடலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்ம கெஸ் பண்ணியெல்லாம் போட முடியாது. அலையில் மீன் ஏறுதா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். வலையை சுருட்டி வச்சுட்டு ரொம்ப நேரமாக நின்று பா பார்த்துக்கிட்டே இருப்போம் நாங்கள். அதுக்கப்புறம் மீன் ஏறத்தை பார்த்து தான் வலையை வீசுவோம். ஓ அந்த மாதிரி நிறைய ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட கால் வரை கூட நின்று பா பார்த்துக்கிட்டே இருப்போம், மீன் ஏறுதா ஏறுதா அப்படின்னு. குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு வலையை வீசுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நின்று பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த வலையில் பார்த்தீங்கன்னா சும்மா மீனே வரல. இந்த வலையை நான் வீசுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாக நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன், அந்த இடத்துல மீன் ஏறுதா ஏறுதா அப்படின்னு. ஏன்னா அது தண்ணி இறங்குற இடம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு வலையை நான் வீசினேன். இந்த மாதிரி நிறைய நேரம் நிறைய ஃபெயிலியர் நடக்கும். நிறைய வந்து மீன் நிறைய எக்கச்சக்கமான மீனும் வரும் ஒரே வலையில். இந்த மாதிரி எந்த நேரத்தில் எப்படி வரும்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனால தான் வீடியோ சில வீடியோஸு கொஞ்சம் போரிங்காக இருக்கும். இந்த வீடியோஸ் கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா எல்லா வலையிலுமே மீன் மாட்டிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க வலை வாங்குறவங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி நிறைய வலையில் ஃபெயிலியரும் வரும், மீனே இல்லாமலும் வரும். அதெல்லாமே தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா மீன் பிடிச்சேன். ஒரு மூணு கிலோ மீன் பிடிச்சிருப்பேன். எல்லாமே மடா தான் வந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு பாறை குட்டிகள் வந்துச்சு. இங்கே பிடிச்சி அதுக்கப்புறம் கடலில் அலையில போய் போட்டேன். அலையில் ஒரு பெரிய சைஸ் மடவை வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பாறை குட்டிங்க வந்துச்சு. அவ்வளோதான் தவிர அந்த ராடன்லேயும் ஒரே ஒரு மீன் தான் மாட்டுச்சு, மடவை மீன். அது ஃபவுலு காய் வந்துருந்தது. இந்த வலையிலும் ஓரளவுக்கு நல்லா மீன் வந்துருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட வலையிலையும் நல்லா ஒரு நாலு மடவை மீன் வந்துச்சு. அதை வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறமா தான் சரி கேமரா ஆன் பண்ணிட்டு வீடியோ எடுத்தேன். இதில் ஒரு ரெண்டு மடவை மீன் வந்துருக்குது. இது சின்னதாக நுர மாதிரி தெரியுது இல்லையா, இதுதான் வந்து ஜெல்லி ஃபிஷ்ஷோட கொடுக்கு. இது இப்படியே கட் பண்ணி விட்டுட்டு நினைக்கிறேன். இல்லை வலையில் மாட்டி வரும்போது மீன் போயிட்டுருக்கும், இந்த கொடுக்கு மட்டும் மாட்டின்னு இருக்கும். இது மாதிரி குழ குழப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வந்து ஏதோ ஒரு சேறு மா மாட்டிச்சு, ஏதோ குப்பை மாட்டிச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனால் இது தெரியாமல் நம்ம எடுத்து ஷோல்டர்லேயோ வலையை சுற்றும் போது ஷோல்டர்லேயோ இல்லை கையிலையோ நம்ம, அதாவது உள்ளங்கையில் பட்டால் ஒன்றும் ஆகாது, மேலே தோலில் படக்கூடாது. பட்டுச்சுன்னா பய ஒரு அரை மணி நேரத்துக்கு பயங்கரமாக அரிக்கும், ரொம்ப தீவிரமாக அரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சமாக கொஞ்சமாக அது வலி குறையும். இதுக்கு முன்னாடி எனக்கு மீன் பிடிக்கும்போது நான் ட்ரௌசரோட மீன் பிடிச்சிருந்தேன். அப்போ ரெண்டு கால்லையும் சுற்றிக்கிச்சு. அதோட வால் வந்து சுற்றி நான் உதறி விட்டு போயிட்டேன். நிறைய வருது ஜெல்லி ஃபிஷ்ஷு. ஒன்று ரெண்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, நிறைய வருது. அதனால தான் நம்ம பேண்ட்டு போட்டு மீன் பிடிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி கடலில் நிறைய வித்தியாசமான இதில் இருக்குது. சில இதுக்கு முன்னாடி காமிச்சிருப்ப ஒரு மீன் பிரிச்சாட்டன்னு, அதுவும் ஒரு தெரியாமல் கையில் பிடிச்சிட்டிங்கன்னா அது பயங்கரமான விஷம். இன்னொரு ஒரு சின்ன சங்கு மாதிரி இருக்கும், சங்கு தான் அது. அது ஒரு விஷமுள்ள சங்கு இருக்குது. இனிமேல் என்ன பார்க்க அழகாக இருக்குன்னு கையில் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு விஷம், ஆளையே கொல்லக்கூடிய அளவுக்கு விஷம் அது. இதெல்லாம் வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஆ ஆபத்தான இதுங்க. இந்த ஜெல்லி ஃபிஷ்ன்றது அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. இது அது சீசன் டைமில் எப்போயாச்சும் ஒரு டைம் தான், வெயில் காலங்களில் மட்டும்தான் வரும். இந்த வலை வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் அதே வலை தான் அது. அந்த முப்பத்தாறு எம்எம் கண்ணு சைஸ் வலை இது. இது கடலில் மீன் பிடிக்கிறதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எறா பிடிக்கிறதுக்காக கட்டியிருந்த வலை இது. அதில் தான் நான் மால் மாற்றிருக்கிறேன், என்னோடய பர்சனல் யூஸ்க்காக கட்டுற வலை. இன்னும் கொஞ்சம் வெயிட் ஏற்றினா இன்னும் நல்லா வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, வெயிட் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இன்னொரு வீடியோவில் கூட மீன் பிடிச்சி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு மீன் மாட்டுது அப்படின்னு. ஆனால் இந்த வலை வந்து வேறு லெவலில் இருக்கும்.
இன்னைக்கு பிடிச்ச மீன் பார்த்தா இவ்வளோ தான். கொஞ்சம் எல்லாமே மடவை தான். மடவை ஒரு மடவை தான் கொஞ்சம் சைஸாக இருக்குது, ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். மீதி எல்லாம் ஒரு நூற்றம்பது கிராமு அந்த மாதிரி தான் இருக்குது. நண்டு கொஞ்சம் நண்டு ஒரு ரெண்டு ரெண்டு ப பாறைக்குட்டி அவ்வளோதான் மாட்டுச்சு. ஸோ இன்னையோட வீடியோ இவ்வளோ தான். வீடியோ வந்து ஏன்னா ஒரே மாதிரி வீடியோ நிறைய எடுக்கக்கூடாது அப்படின்றனால தான் ஒன்று ரெண்டு வீடியோ மட்டும் எடுத்தேன். அதுவும் இல்லாமல் வீடியோ எடுக்கும்போது மீன் மாட்ட மாட்டேங்குது, வீடியோ எடுக்காத டைம் மட்டும் தான் மீன் நிறைய மாட்டுது. அதனால் சரி இன்றைக்கி ஒரு தான் வீடியோ எடுத்திருப்பேன். எந்த வழியில் மீன் பிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காமிச்சிருந்தேன் இல்லையா, ஒரு வலை ஒன்று புதுசாக மால் மாற்றிருக்கேன் அப்படின்னு கடலில் பிடிக்குதுன்னா அந்த வழி தான் பிடிச்சேன். மீன் நல்லா மாட்டுச்சு. இன்றைக்கி வந்து மீன் நல்லா வந்ததால் மீன் நல்லா மாட்டுச்சு, நல்லா மீன் ஏறி இருக்குது, நல்லா மீன் மாட்டோம். அதுக்கப்புறம் காயில் மட்டும் தான் ஏறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா மீன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சு. ஓகே, இப்போது மதியம் டைம் ஆகிடுச்சு, பசிக்குதுங்க. இதெல்லாம் அவ்வளோதான், கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.